இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நீங்க அறிவுபூர்வமாக என்ன செய்யலாம், சிந்திக்கலாம். அது சிந்தனையில கட்டுப்படக்கூடிய விஷயங்களுக்கு மறுமை சொர்க்கம் அதெல்லாம் சிந்தனைக்குள்ள வராது. சிந்தனையில அடங்கக்கூடிய விஷயங்களாக இருந்தால் அதை சிந்தித்து பார்த்தால் அதுல குழப்பமோ முரண்பாடோ ஒரு தடுமாற்றமோ ஒண்ணுமே இல்லாம தெளிவா இருக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம். ஆனால் இந்த விதி என்கிறதை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அதை quran ல எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சரிபாதியான வசனங்கள், விதியை பற்றி பேசக்கூடிய சரிபாதியான வசனங்கள் வந்து எல்லாம் விதிப்படிதான் என்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு சரிபாதியான வசனங்கள் வந்து அதெல்லாம் விதிலாம் கிடையாது, நீ தாண்டா அதுக்கு பொறுப்பாளி, உன் தப்புக்கு நீ தான் பொறுப்பாளி என்கிற கருத்து படமும் quran ல வந்து நிறைய வசனங்கள் இருக்கும். விதியை பத்தி மட்டும் quran பேசல, விதி இல்லைங்கிற மாதிரி quran பேசுகிறது. எப்படி பேசுகிறது? இப்ப நீங்க கேட்டது அது மாதிரி உள்ள ஒரு விஷயம்தான். ஒரு மனிதன் தவறு செய்கிறான், பாவம் செய்கிறான். அவன் பாவம் செய்வது அவனா பிளான் பண்ணி செய்கிறானா, அவன் மீது அவன் தலையில் அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறானே அந்த அடிப்படையில் செய்கிறானா? விதியின்படிதான் செய்கிறான் சொன்னா மனிதனை தண்டிப்போம், நெருப்புல போடுவோம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம் என்று வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் விதி இல்லைங்கிற கருத்தை தாங்கி நிற்கிறது. விதின்னு ஒண்ணுதான், அவன் தண்டிக்க கூடாது தானே. அப்ப இது ரெண்டும் முரண்பாடு நல்லா தெரிகிறது. அதே மாதிரி வந்து நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும் என்று மார்க்கத்தில் கட்டளை இருக்கிறது. அப்ப நன்மையை ஏவணும் தீமையை தடுக்கணும்னு சொன்னா எல்லாம் விதி பிரகாரம் நடந்தா எதுக்காக வேண்டி போட்டு நன்மை போட்டு ஏவணும், எதுக்காக வந்து தீமையை விட்டு தடுக்கணும்? எவன்லாம் நேர்வழிக்கு வருவோன்னு இருக்கோ வந்துருவான், எவன்லாம் வரமாட்டான் இருக்கோ வரமாட்டான். நம்ம எதுக்கு போட்டு தேவையில்லாம நன்மை ஏவணும் தீமையை தடுக்கணுங்கிறது என்னத்துக்காக வேண்டி அப்படின்னு சிந்திச்சு பார்த்தால் நன்மை நீ ஏவு, தீமையை தடு, கையால தடு, நாவால தடு என்றெல்லாம் வரக்கூடிய வசனங்கள் ஏராளமா இருக்கிறது. ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் நன்மை ஏவணும், ஒருவருக்கு ஒருவர் தீமையை தடுக்கணும், தீமையை தடுக்காட்டி எல்லாம் கடுமையா தண்டிப்பேன், இந்த மாதிரியான கருத்துப்பட சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் விதிங்கிறது நீ தான் பிரச்சாரம் பண்ணி நீ தான் மக்களுக்கு நன்மையை ஏவிக்கிட்டு இருக்கணும், நீ தான் தீமையை தடுக்கணும் என்று நம்பினால் அப்ப விதி என்று ஒண்ணு இல்லைங்கிற கருத்து அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அதுக்குள்ள என்ன இருக்கு? விதி ஒண்ணு இல்லைங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட்ல தான் இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் தொடர்ந்து நபிமார்களை அனுப்புனான்.
இந்த நபிமார்கள்லாம் அடி ஓத்த பயங்கரமான பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தார்கள். விதின்னு ஒண்ணு இருந்தா நபி அனுப்பணுமா? எவனெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கொள்வான் இருக்கு ஏத்துக்கிற போறான், எவனெல்லாம் ஏத்துக்கிற மாட்டான் இருக்கோ ஏத்துக்கிற மாட்டான். பின்ன எதுக்கு போட்டு ஒரு ஆளை போய் அனுப்பி ஒரு அடி வாங்க விட்டு உத வாங்க விட்டு அப்படிலாம் எதுக்காக வேண்டி செய்யணும்? அவங்கள போய் எதுக்கு பிரச்சாரம் பண்ணணும்? அந்த மாதிரி சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா, ஆமா, விதின்னு ஒண்ணு இருந்தா தேவையில்லை, அல்ல வேண்டாத வேலையை செய்வான், வர்றவன் தான் வருவான், வராதவன் வரமாட்டான்னு ஒரு கான்செப்ட் இருக்குமே. ஆனால் அப்ப எதுக்காக வேண்டி நபிமார்களை எல்லாம் அனுப்பணும் என்கிற மாதிரி அப்படி சிந்திச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா அப்ப என்ன வருது? விதி இல்லைங்கிற மாதிரி தானே தெரியுது அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து பல வசனங்களை நீ எடுத்து பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் நாடாமல் நீங்கள் எதை நாட முடியாது. ஒரு காய்ந்து போன ஒரு ஈரமான ஒரு இலை மரத்திலிருந்து கீழே விழுந்தாலும் அது விழும் என்ற ஒரு விஷயம் முன்னடியே எழுதப்பட்டிருக்கும். வலா ரத்தபின் வலா யாபிசின் இல்லா பி கிதாபின் முபீன். ஒரு ஈரமானதோ காய்ந்த ஒரு மா தஸ்குத்துமின் வரக்கத்தின் ஒரு இலை கீழே விழுந்தாலும் அது வந்து பதிவேட்டில் இல்லாமல் இருப்பதில்லை. அப்ப ஒரு மரத்தில இருந்து ஒரு 10 இலை இந்த மைக்ரோ செகண்ட்ல விழும் என்று இருந்தால் இந்த செகண்ட்ல இந்த 10 இலையும் இந்த வேகத்துல வந்து இந்த இடத்துல விழும் என்று சொல்லி அல்லாஹ் எழுதி வைத்த அடிப்படையில் தான் விழுமே தவிர காத்தடிக்கிறதுனாலயோ அது பலவீனப்படுவதனாலேயோ எல்லாம் விழுவது கிடையாது. அதாவது நான் புரோகிராம் பண்ண விதமாகத்தான் என்ன செய்யும், அது நடக்கும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். ஒமா தஷாஊன இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடாம நீங்க நாட இயலாது. நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் என்றால் நம்ம இப்படி நினைக்குவோம் என்று அல்லாஹ் முதல்ல நினைச்சிருவான். செய்யற விஷயத்தை விடுங்க, நம்ம நினைச்சோம் என்று சொன்னால் நாம இப்படி எல்லாம் நினைக்குவோமே, நினைக்கிறோமே, இப்படி இத்தனாம் தேதி இந்த மாதிரி இவன் நினைக்குவான், நினைக்க வேண்டும் என்று அல்லாஹ் எனக்காக ஒரு புரோகிராம் எழுதி வச்சா தான் நான் நினைக்கவே முடியும். அப்ப நினைப்பு கூட நமக்கு உரிமை இல்லை என்கிற மாதிரி என்ன இருக்கிறது, பல வசனங்கள் இருக்கிறது. அப்ப இந்த விதியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து இருக்கு என்றும் அடிச்சு சொல்ல முடியாம, இல்லை என்றும் அடிச்சு சொல்ல முடியாம ஒரு முரண்பட்ட ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து விதியை நம்பவும் வேணும், விதியை நம்பவும் வேணும். அது முரண்பாடு மாதிரி இருக்கிறதுனால விதிக்கு எதிராக இருக்கு, அதையும் நம்ப வேண்டும். எப்படி நம்பணும்? விதி இப்படிதான் எல்லாம் நடக்குது என்றும் நம்ப வேண்டும். நாம தப்பு செஞ்சா அல்லாஹ் நம்மளை தண்டிப்பான் என்றும் நம்ப வேண்டும். ஆனா முரண் தான் இது, இது முரண் தான். ஆனா என்ன செய்யணும், இது ஒண்ணுக்கு மட்டும் இப்படிதான் நம்பி ஆகணும். ஏன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல சஹாபாக்கள்ல சில பேர் கூட்டமா இருந்து கொண்டு இந்த இப்ப நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி விதி இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரியான வசனங்களை சில பேர் எடுத்துக்கொண்டு, விதி இல்லைங்கிற கருத்தை தரக்கூடிய வசனங்களை சில பேர் எடுத்துக்கொண்டு மோத விட்டு கொண்டு விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள்.
அதெல்லாம் கிடையாது விதி, அந்த பாருங்க அப்படிங்கிறது ஒருத்தர், விதிதாங்க எல்லாமே எந்த இருக்குங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றது. இப்ப அல்லாஹ்வுடைய வசனத்தையே ஒன்றுக்கு எதிராக மற்றொன்றை நிப்பாட்டி இப்படி விவாதம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க வந்த உடனே அதை பார்த்த உடனே அவங்களுடைய முகமெல்லாம் சிவந்து போய் கோபத்துல அவங்கள்ட்ட சொன்னாங்க, உங்களுக்கு முந்தி உள்ள சமுதாயம் நாசமானது இந்த விதி சம்பந்தமாக சர்ச்சை செய்து கொண்டிருந்த காரணத்தினாலையும் அல்லாஹ்வுடைய வசனங்களை ஒன்றோடு ஒன்றை மோதவிட்டு அவங்க விவாதம் பண்ணி கொண்டிருந்த காரணத்தினாலையும் தான் அவர்கள் அழிந்து போனார்கள். நீங்க அந்த மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதுல என்ன விளங்குறோம்? நீங்க சொல்றது முரண்பாடு இல்லைன்றெல்லாம் யாரும் ஆர்குமெண்ட்லாம் பண்ண முடியாது. முரண்பாடு தான், அதுல டவுட்டே கிடையாது. முரண்பாடு மாதிரி இருந்தாலும் இதுல என்ன முடிவுக்கு நம்ம வரணும் என்றால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அறிவு ரொம்ப குறைவானது. இந்த அறிவை கொண்டு அது முரண்பாடு இல்லாமல் நமக்கு விளங்க முடியவில்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய அறிவு குறைவை ஒத்துக்கொண்டு விதி இருக்கவும் செய்கிறது, ஆனால் நாம செயல்படவும் வேணும் என்று ரெண்டையும் சேர்த்தார் போல என்ன செய்யணும், நம்பணும். இப்படி நம்புறதுல கூட நம்ம எப்படி நம்பணும்னு கேட்டா, கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தான் விதியை நம்பணும். எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் விதி இல்லைங்கிற மாதிரி செயல்படணும். ஒரு கடை ஆரம்பிக்கலாம்னு முடிவு பண்றோம், நம்ம என்ன செய்யணும்? அல்ல விதியில எழுதியிருந்தான்னா ரிசுக்கு தன்னால வந்துட்டு போகுது, இல்லைன்னா வரப்போறது இல்லை, நம்ம எதுக்கு இப்படி கடையை திறக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம என்ன செய்யணும்? நாளை நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு விதி இருக்கு, அதை பத்தி பேச்சல, நான் உழைக்குவேன், நான் போய் தேடுவேன், நான் போய் சம்பாதிப்பேன் என்று நடந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, ஒரு கடையை ஆரம்பிச்சோம், பல லட்சங்கள் பல கோடி லாஸ் ஆகி விட்டது, உடனே என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யறதுங்க, அல்லாஹ் நாடணும்லங்க, லாஸ் ஆகணும்னு அல்லாஹ் நாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிக் கொள்ளணும். அப்ப நடந்து முடிந்ததுல நீங்கள் விதியை நம்ப வேண்டும். நடக்க வேண்டிய விஷயங்கள்ல விதி இல்லைங்கிற மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டும். எதிர்காலத்திற்கு விதி இல்லைங்கிற மாதிரி செயல்பட வேண்டும். ஒரு செகண்டுக்கு முந்தின விஷயமா இருந்தா கூட கடந்த காலத்திற்கு விதி இருக்குங்கிற மாதிரி செயல்படணும். இப்படி செயல்பட்டால் என்ன அதனால கிடைக்கும் என்று கேட்டால், அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லி கைலா தஹ்சனு அலாமா ஃபாத்தக்கும். இந்த விதிங்கிற ஒன்றை நான் உங்களுக்கு தந்திருப்பதற்கு காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்காக வேண்டி நீங்கள் வருந்தக்கூடாது, கவலைப்பட்டு துன்புற்று என்ன செய்யக்கூடாது, நீங்க உங்களுடைய மன நிம்மதியை குலைத்துக் கொள்ளக்கூடாது. எப்படி நம்ம பல கோடி ரூபாய் இழந்துட்டோம், ரொம்ப நெருக்கமான உயிருக்கு உயிராக விரும்பின கணவனோ மனைவியோ பிள்ளையோ தகப்பனோ தாயோ இறந்து போயிட்டாங்க.
அப்ப அதை நமக்கு தாங்க முடியாத அளவுக்கு இழப்பா இருக்குன்னு வைங்க. அந்த நேரத்துல நம்ம என்னங்க பண்றது? அல்லாஹ் நான் நடக்கும், நம்ம செய்ய வேண்டிய வைத்தியத்தை ஒழுங்கா தானே பார்த்தோம், நல்லா தானே செலவு பண்ணோம், கடையை திறந்து நல்லா தானே உழைச்சோம், நேர்மையா தான் நடந்தோம், அதுக்கு மேலேயும் போச்சுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படி அப்படின்னு நினைத்து பாருங்க. 3 நாள்ல நார்மல் ஆயிடலாம். இப்படி நினைத்து பார்த்தால் எவ்வளவு பெரிய இழப்பு வந்தாலும் அது நம்மளை பாதிக்காது. இந்த விதியை நம்பாதவனா இருந்தான்னு வைங்க, நான் 10 கோடி செலவழிச்சேன், என் அப்பா செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாரு செத்து போயிட்டாரு நினைச்சிட்டே இருப்பான். ஒரு மாசத்துக்கு அவனால் நார்மலுக்கு வர முடியாது. ரொம்ப பலவீனமான இருந்தான்னா மெண்டலா கூட ஆயிடுவான். அப்ப அவன் தொழில்துறை எல்லாமே வீணா போயிடும். அந்த விதிங்கிற நீங்க விதிங்கிற சுமை தாங்கில அப்படி இறக்கி வச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்னவாயிரும், அந்த குழப்பம் தீர்ந்துருங்கிற ஒரு நன்மை இந்த விதியினால் ஏற்படுது. இதே பதில். ஆனாலும் இதை வந்து என்ன இந்த பகுத்தறிவாதிகள், அறிவுபூர்வமா நாங்க சிந்திக்கக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த பதில் பத்தாது. முஸ்லீமுக்கு போதும், ஒரு முஸ்லீமுக்கு இந்த பதில் போதும். ஏன்? சரி, நம்ம அறிவு கம்மியா இருக்குது, நமக்கு புரிய, ஆனா இப்படித்தான் இருக்குது, உன்னை அடிப்பேன்னு நல்லா சொல்றான், நீ செஞ்சதப்ப நீ செய்யலடான்னு நல்லா சொல்றான், பார்த்தா நம்ம குழப்பமா தான் இருக்குது. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அல்ல நமக்கு அறிவை தரல. எத்தனை விஷயங்கள் வந்து நம்ம அறிவு கெட்டாம இருக்கத்தான் செய்கிறது. இது எந்த மனிதனுக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு அல்லாஹ் கொடுக்கலன்னு நம்ம சொல்லிட்டு போயிருவோம். இதே முஸ்லீமுக்கு ஓகே. முஸ்லீம் அல்லாதவன் என்ன செய்வான்டா, குறிப்பா பகுத்தறி வேற மதத்துக்காரனு கேள்வி கேட்க மாட்டாங்க. இந்து மதத்துல விதியை பத்தி இருக்கிறது, கிறிஸ்துவ மதத்துல விதியை பத்தி இருக்கிறது. மதம் என்று சொன்னாலே என்ன செய்வாங்க, கடவுளை நம்பினாலேயே அவனுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி ஆகணும். எல்லாம் தெரியும்னு சொன்னாலேயே அவன் எதை தெரிஞ்சு வச்சிருக்கிறானோ அதான் நடக்க போகுது, விதி அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. அப்ப எல்லா மதங்களுமே விதியை பத்தி பேசுகிற காரணத்தினால வேற மதத்தை சேர்ந்த யாரும் உங்கள்கிட்ட விதியை பத்தி என்ன செய்ய மாட்டாங்க, எதிர்கேள்வி கேட்க மாட்டாங்க. யாரு கேட்பான்னு கேட்டா பகுத்தறிவாதிகள், நாம் கடவுளை மறுக்கக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன செய்வாங்க, விதிங்கிறீங்க, அவன் எல்லாம் நான் தாங்கிறீங்க, அப்புறம் இப்படி இந்த நேரத்தில் போடுவாங்கிறீங்க, எல்லாம் நான் தாங்கிறீங்க, அப்புறம் நீ நன்மை ஏவுங்கிறீங்க, தீமையை தடுங்கிறீங்க, திருநா கையை வெட்டுங்கிறீங்க, எல்லாம் விதிப்படி தானே திருடி இருக்கிறான். இப்படி எல்லாம் அதை ஒண்ணுக்கு ஒண்ணு கேட்டு 100 200 கேள்வி மாதிரி கேட்பாங்க. எல்லாம் ஒரு கேள்விதான், 200 கேள்வி மாதிரி என்ன செய்வாங்க, அதுக்கு புஸ்தகமெல்லாம் போடுவாங்க. போட்டு பயங்கரமா வந்து என்ன செய்வான், கேள்வி கேட்ட மாதிரி ஒரு சீன் காட்டுவான். இதெல்லாம் வந்து 1400 வருஷமா இவங்க இந்த சீன் காட்டிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடான்னு கேட்டா நம்ம நிலைக்கு அவங்களும் வந்துட்டாங்க. இப்ப யாரு இந்த பகுத்தறிவாதிகள்னு சொல்லக்கூடியவன், கடவுள் மறுப்பாளன், விஞ்ஞானி, ஆய்வாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டான், இப்ப ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல இந்த ஒரு 25 ஆண்டுகளுக்குள்ள நடந்த ஆய்வுகள்ல ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன முடிவுன்னு கேட்டா, ஒரு மனிதனுடைய மூளைய வந்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு மனிதனுடைய மூளையை வந்து ஆய்வு பண்றாங்க. ஆய்வு பண்ணி பார்த்தா அந்த மூளையில சில அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்பு தான் அவனை இயக்குகிறது.
ஒருத்தன் திருட்டு புத்தி உள்ளவனா இருக்கிறான்னு வைங்க, அவனுக்கு என்னத்தை சொன்னாலும் அவன் என்ன செய்வான், திருடிக்கிட்டே தான் இருப்பான். அதனால 75 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு மர திருடுறான். 75 தடவை ஜெயிலுக்கு போயிட்டு மர திருடுறது காரணம் என்னவா, அவனுடைய மூளையில அந்த அந்த செக்ஷன் அப்படி இருக்குது, அது மாற்றம், அதுல அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி கோடிக்கணக்கான மக்களுடைய மூளையை படம் எடுத்து அதனுடைய அமைப்புகளை ஆய்வு செய்து விட்டு சொல்றான், மனிதன் வந்து அந்த எந்த செயலை அவன் செஞ்சாலும் அவனுக்கு சுதந்திரமே இல்லை. அவனை வந்து ஏதோ ஒரு ப்ரோக்ராம் எழுத, முதல்ல விதியை பத்தி இல்லைன்னு இருந்தாங்க. விஞ்ஞானம் வளர வளர மூளைக்குள்ள உள்ள அமைப்புகளை எல்லாம் அறிந்து கொள்ளுற அளவுக்கு மனிதனுக்கு நாலேஜ் வந்த உடனே என்ன சொல்றான், எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கூட ஹிந்து பேப்பர்ல ஒரு கணபதிங்கிற ஒரு ஆய்வாளர் வந்து இதை பத்தி ஒரு ஆர்டிகிளே நெஞ்சாரு, எழுதி இருந்தார். என்ன எழுதியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து மூளைகள்லாம் ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த மூளையில உள்ள புரோகிராம் தான் ஒரு மனிதனை, ஒருத்த வந்து ஒரு அதிகமா வந்து ஒரு காம உணர்வு கொண்டவனா இருக்கிறான்னு வைங்க, அவனுக்கு வந்து உள்ள மூளையில பார்த்தா அது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உள்ளவனுக்கெல்லாம் மூளையில ஒரே மாதிரியா தான் இருக்கும். ஒருத்தனுக்கு இந்த பொய் சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப அதிகமா பொய் சொல்றான்னு வைங்க, அதிகமா பொய் சொல்ற ஒருத்தனை எடுத்துக்கொண்டோமே ஆனால் இவன் மூளையில என்ன மாதிரி அந்த செக்ஷன் இருக்கு இதே மாதிரி தான் அதிகமா பொய் சொல்ற எல்லாத்துக்குமே இருக்கும். ஒருத்தன் ரொம்ப கம்மியா பொய் சொல்றான்னு வைங்க, அவன் மூளையை எடுத்து பார்த்துக்கிட்டு இந்த கம்மியா பொய் சொல்ற 10 பேர் மூளையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த மூளை இதே மாதிரி தான் இருக்கும். அப்ப என்ன அர்த்தம், அந்த மூளை தானே வேலை செய்யும், இவன் வந்து பிளான்லாம் பண்றது கிடையாது. அந்த மூளையுடைய உள் அமைப்பு தான் அவனை என்ன செய்கிறது, இன்னென்ன மாதிரியான செயலை செய்வதற்கு. சில பேர் என்ன செய்வான், ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவான். இது வந்து இயல்புக்கு மாற்றமான ஒரு விஷயம். இவன் ஏன்டா இயற்கைக்கு மாத்தமா இப்படி செய்யறான்னு போய் மூளையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நம்ம மூளையெல்லாம் இல்லாத ஒரு டைப் அவன் மூளையில இருக்கும். நம்ம சாதாரண சராசரியாக மனிதர்கள் இருக்கிறோமே, இந்த சராசரி மனிதனுடைய மூளையில் இருக்கிற அமைப்புகளில் இருந்து மாறுபட்டதாக அவனுடைய மூளை இருக்கும் பொழுது அவனுக்கு எல்லாமே இடக்கு முடக்கா என்ன செய்யுது தோணுகிறது. எல்லாம் இயற்கைக்கு மாத்தமாவே என்ன செய்வான், அவன் வந்து ஆசைப்படுவான், சிந்திப்பான் என்று இப்ப எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு அந்த அந்த ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இப்ப நாளை வரலாம் ஒரு காலம், விரைவில் இப்படியான நிலையை நாம் சந்திக்கலாம். அவங்க சொல்றாங்க, எப்படி சொல்றாங்க, ஒருவன் திருடி விட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவான். நிறுத்தப்படும் பொழுது நீதிமன்றத்தில் அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான், ஐயா என்னுடைய மூளையை பாருங்கள், இந்த இருக்கு படம், மூளை ஸ்கேன் எடுத்து கொண்டு வந்திருக்கேன், அந்த பாருங்க, இந்த மூளையில என்னென்ன மாதிரி இருக்குது, இப்படி இருந்தா இப்படித்தான் நான் செய்ய முடியும், நான் செஞ்சேன்னு என்னை எப்படி நீங்க தண்டிப்பீங்க, என் மூளை இப்படித்தானே இருக்குது என்று இதை ஆதாரமாக காட்டி என்னை விடுவிக்கணும் என்று கேட்கக்கூடிய காலம் தொலைவில் இல்லை அப்படின்னு முடிக்கிறாங்க அந்த ஆய்வை. என்ன செய்யணும், ஒரு கொலகாரனை கொண்டு நிப்பாட்டினா கொலகாரன் என்ன செய்வானா, என்ன ஐயா தண்டிக்கிறிய, இந்த பாரியா மூளை படம், அதனுடைய மருத்துவ ரிப்போர்ட்டை பாரியா, இந்த ரிப்போர்ட்ல என்ன இருக்குது, இந்த மூளை இப்படி இருந்தா இப்ப கொலை தான் செய்வான் என்று இருக்கா இல்லையா? அப்ப நான் கொலை செய்யாம இருக்க நினைச்சாலும் என்னால முடியாத.
நான் கொலை செய்வேங்கிற மாதிரி தானே என்னுடைய தூண்டும், என்னுடைய மூளை அப்படித்தானே படைக்கப்பட்டு இருக்கிறது என்று இந்த மனிதன் கேட்பான். அந்த காலம் வர இருக்கிறது என்று அந்த ஆய்வு கட்டுரையை முடித்திருக்கிறார்கள். அப்ப இதுல என்ன விளங்குது? இப்ப என்னன்னு கேட்டா, இப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கல்ல, கண்டுபிடிச்ச உடனே இப்ப பாருங்க, இதே நம்மள்ட்ட கேட்ட அந்த கேள்வி நான் வந்து கேட்கலாம். இப்ப நம்மள்ட்ட இத்தனை வருஷமா கேட்டாங்கல்ல, 14 நூற்றாண்டு இஸ்லாத்துக்கு எதிரான பயங்கரமான கேள்வி கேட்பதா நினைத்து கொண்டு இதைத்தான் கேட்டு தொலைச்சாங்க. விதி பத்திங்களா முரண்படுறாங்க, இது ஒன்னதான் அவங்களுக்கு பேச முடியும். இஸ்லாத்துல எதை பேசினாலும் ஆன்சர் பண்ணி போடுவோம். இந்த ஒன்னதான் பேசுவாங்க. நம்ம என்ன செய்வோம், சரி நான் இதை நீங்க கண்டுபிடிக்கலடா, எங்க நபியை கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க, அதனால நாங்க வந்து நம்பிக்கையில இருக்கிறோம், நாங்க சர்ச்சை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். அதுல உள்ள நன்மை, சிறந்த நன்மையெல்லாம் கிடைக்கிறது, இதோடு நிறுத்தி கொண்டிருந்தோம். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, இவனே சொல்றான், இப்ப இந்த விஞ்ஞானி இருக்கான்ல, இதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிகள், இவனுடைய அப்பனை ஒருத்தன் கொலை பண்ணி விட்டான்னு வைங்க. யாரு? இந்த மூளையில இப்படித்தான் இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறான், ஆதாரத்தோட அவன் உண்மை நம்புறான். அந்த ஒரு விஞ்ஞானியுடைய அப்பனை ஒருத்தன் கொலை பண்ணி விட்டான்னு சொன்னா அவனை தண்டிக்கணும்னு இந்த விஞ்ஞானி சொல்றான். ஏன்டா தண்டிக்கணுங்கிற, நீ தானடா கண்டுபிடிச்ச, கண்டுபிடிக்கும் போது என்னடா இருக்கான், அவன் அப்படித்தானடா இருப்பான், அப்படித்தான் இருப்பான், ஆனா தண்டிக்கவும் செய்யணும். அவன் மூளை எப்படி அப்படித்தான் செய்வான், அவனுக்கு இதுல சம்பந்தம் இல்ல, ஆனா அவனை தான் தண்டிப்பேன் அப்படிங்கிறான். அப்ப அவன்கிட்ட இவனா திருடிட்டு போயிட்டான்னு வைங்க இந்த விஞ்ஞானிட்ட, அதை என்ன செய்வான், மூளையை பார்த்துட்டு ஆமா இந்த மூளை அமைப்புக்கு வந்து திருட தான் செய்வான், இவன் திருடாம இருக்க இயலாது, இவனை டிசைட் பண்ணவே இல்லை, இவனை மீறி ஒரு சக்தி வந்து அவனை அப்படி தள்ளுகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்வான், இவன் வீட்டுல திருடிட்டு போனோம்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பான். ஏன்டா நீ தானே கண்டுபிடிச்ச, நான் தான் கண்டுபிடிச்சேன், ஆனா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என் பொருளை திருடி விட்டான்ல, இவன் தானே திருடினா அப்படிங்கிறான். அப்ப இவன் திருடுனா ஆனா இவன் திருடலைங்கிறான், இவன் தான் கொலை செஞ்சான் ஆனா இவன் கொலை செய்யலங்கிறான். விஞ்ஞானி சொல்றான். எந்த பகுத்தறிவாதி நம்மளை பார்த்து முரண்பாடு கேட்டானோ அந்த முரண்பாட்டை அவனே சொல்றான். இப்ப எப்படி சொல்றான், ஆமா இவன் தான் கொலை செய்தான், ஆனால் இவன் கொலை செய்யவில்லைங்கிறான். அப்ப இதைத்தாண்டா இஸ்லாம் சொல்லுது, அறிவு பத்தலை விளங்குதா, நமக்கு புரியலன்னு விளங்குதா இல்லையா? இப்ப விதியை வந்து அல்லாஹ் வந்து சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிவிட்டான். அன்னைக்கு தெரியல, மூளையை உடைச்சுக்கிட்டு உள்ள போய் அறுத்து ஆபரேஷன் பண்ணி கண்டுபிடிக்கிற நாலேஜ் இல்லாத காலம். அது வரைக்கும் நம்ம வந்து பேச முடியாம மௌனமா இருந்துகிட்டு இருந்தோம். இப்ப என்னவாச்சு, உள்ள நுழைஞ்சு அக்கு வேற ஆணி வேற அலசி பிரிச்சு போட்டு பாக்குறாங்களா, மனுஷன் அக்கு வேற பாட்டு பாட்டா பிரிச்சு பாக்குறாங்க. பிரிச்சு பாக்குற காலத்துல எதை கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டா, இதுல மூளையில வந்து எல்லாமே ஏதோ தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது, அதுல ஏதோ ப்ரோக்ராம் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் ஒரு மனிதனை இயக்குகிறது அப்படின்னு கண்டும் பிடிச்சு போட்டு இதுதான் உண்மைன்னு மனசுல நாங்க நம்புவோம். நடவடிக்கை வந்து இல்லைங்கிற மாதிரி தான் எடுப்போம். திருடினா அடிக்கதான் செய்வோம், கொலை செஞ்சா ஜெயில போடத்தான் செய்வோம், கோர்ட்டுக்கு போகத்தான் செய்வோம், போலீஸுக்கு போகத்தான் செய்வோம். எங்கள்கிட்ட மாட்டினானா நாங்களும் அடிக்கத்தான் செய்வோம் அவனை.
ஏன்டா அடிக்கிறீங்க? அவன் தான் செய்யலையடா, அவன் தான் செய்யல, ஆனா அவன் அடிப்போம். நம்ம சந்திச்ச அந்த கேள்வி இப்ப தீக்கா காரணம் இவன் நம்ம பேசவே இயலாது. விதியை பத்தி பேசினான்னு வைங்க, உன் சயின்ஸை கொண்டு வாடான்னு. சயின்ஸ் என்னடா சொல்லுது? விஞ்ஞானத்துக்கு வாடா, பகுத்தறிவு உண்டா? விஞ்ஞானம் தானே. இந்த பகுத்தறிவு என்னடா சொல்லுதுன்னா, இதை சேம் இஸ்லாம் என்ன சொல்லுது அது அப்படி சொல்லுகிறது. அப்ப இதுக்கு என்ன ஆன்சரு? ஆமாங்க, இது முரண்பாடாத்தாங்க இருக்குது, ஒரு வழி இல்லைங்க, ரெண்டையும் தாங்க நம்பி ஆக வேண்டியிருக்குங்கிறான். இதுக்கு அது முரண் தான், அதுக்கு இது முரண் தான், ஆனாலும் நாங்க ரெண்டையும் தான் நம்பணும், வேற வழி இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மூளைக்கு எட்டலன்னு அர்த்தம். அதுதானே நாங்க சொல்றோம், 14 நூற்றாண்டு சொல்றோம். நீ என்ன இவ்வளவு காலத்துக்கு பிறகு மூளைக்கு எட்டலைங்கிற? நாங்க 1400 வருஷத்துக்கு முந்தைய இப்படித்தான் இருக்குது, ஆனா மூளைக்கு எட்டல, எட்டாது. மறுமையில் அல்லாஹ் நம்மளை எழுப்பி விசாரித்து அவன் அந்த தீர்ப்பளிக்கக்கூடிய நேரத்தில் இதுக்கு முரண்பாடு இல்லைங்கிறதை புரிந்து கொள்ற அளவுக்கு ஒரு நாலேஜ் அல்லாஹ் தருவான். அப்ப தெரிஞ்சுக்கிருவோம். இப்போதைக்கு அது முரண்பாடு மாதிரி தான் இருக்கும். இந்த முரண்பாட்டிலிருந்து விஞ்ஞானமோ மதங்களோ யாருமோ தப்பிக்க இயலாது. அதனால இதை பத்தி சர்ச்சை பண்றது வேஸ்ட். இதையெல்லாம் தெளிவாக அந்த விதி ஒரு விளக்கம்ங்கிற நூலை இணைஞ்சிருக்கிறோம், அந்த ஆதாரங்களோட எழுதியிருக்கிறோம். அந்த நூலையும் வாங்கி நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த உரைகளும் இருக்கிறது, அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள்.